அண்மை காலமாக இலங்கையின் வங்கிகளில் பல்வேறு விதமான மோசடிகள் இடம்பெறுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்து வருகின்றன. வங்கிகளில் பணியாற்றும் ஊழியர்களின் உதவிகளுடன் பலரின் வங்கிக் கணக்கிலிருந்து பெருந்தொகை பணம் இல்லாமல் போவதாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் வெளிநாட்டிலிருந்து மனைவிக்கு பெருந்தொகை பணத்தை அனுப்பிய கணவனுக்கு அதிர்ச்சி ஏற்பட்டுள்ளது. வெளிநாட்டில் வசிக்கும் கணவனால் மனைவியின் வங்கிக் கணக்குக்கு மில்லியன் கணக்கான பணத்தை அனுப்பியுள்ளார். எனினும் அவர் பணம் அனுப்பி மூன்று நிமிடத்துக்குள் மற்றுமொரு வங்கிக் கணக்குக்கு பணம் மாற்றப்பட்டுள்ளது. குறித்த பணமாற்றம் தொடர்பான குறுந்தகவல் வெளிநாட்டில் உள்ள கணவனின் கையடக்க தொலைபேசிக்கு வந்துள்ளது. இதனை அடுத்து வெளிநாட்டில் உள்ள கணவர் இது தொடர்பில் தனது மனைவியிடம் கேட்டபோது தான் அந்த பணத்தை வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றவில்லை என்று கூறியுள்ளார். தென்னிலங்கையில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ள நிலையில் அது குறித்து போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாக வெளிநாடுகளில் இருந்து பணம் அனுப்புவோரின் மனநிலையில் பாரிய மாற்றத்தை இது ஏற்படுத்தும் என்றும் அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது.